Chengalpattu மாவட்டம் திருப்போரூர் அடுத்த பொன்மார்க் முதல்நிலை ஊராட்சியில் உள்ள போலச்சேரி பகுதியில் அமைந்துள்ள அம்பேத்கர் விளையாட்டுத் திடலில் திமுக கட்சியின் இளைஞரணி செயலாளரும் தமிழக துணை முதல்வருமான மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் 48வது பிறந்த நாளை முன்னிட்டு காஞ்சி வடக்கு மாவட்டம் திருப்போரூர் வடக்கு ஒன்றிய கழக இளைஞரணி சார்பில் திருப்போரூர் வடக்கு ஒன்றிய கழக இளைஞரணி துணை அமைப்பாளரும் 9வது வார்டு கவுன்சிலருமான PNS Senthil ஏற்பாட்டில் மாபெரும் 2 நாள் கைப்பந்து போட்டி நடைபெற்றது. இப்போட்டியினை கடந்த சனிக்கிழமையன்று திருப்போரூர் ஒன்றிய குழு பெருந்தலைவர் SRL Idhayavarman சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு துவங்கி வைத்து பார்வையிட்டார். இதனைத் தொடர்ந்து சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் நடைபெற்ற போட்டியில் சுமார் 36க்கும் மேற்பட்ட அணிகள் கலந்து கொண்டு விளையாடின. இதனைத் தொடர்ந்து நேற்று மாலை நடைபெற்ற பரிசளிப்பு விழாவில் வெற்றி பெற்ற 18 அணிகளுக்கு திருப்போரூர் வடக்கு ஒன்றிய கழக செயலாளரும் ஒன்றிய குழு பெருந்தலைவருமான SRL Idhayavarman, காஞ்சி வடக்கு மாவட்ட கழக இளைஞரணி துணை அமைப்பாளர் பி விஜயகுமார், திருப்போரூர் வடக்கு ஒன்றிய கழக இளைஞரணி செயலாளர் தையூர் க கௌரி சங்கர், தலைமை செயற்குழு உறுப்பினர் மாம்பாக்கம் CG Anbuchezhiyan ஆகியோர்கள் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு வெற்றி பெற்ற அணிகளுக்கு பரிசுகள் மற்றும் கோப்பைகளை வழங்கி கௌரவித்து தொகையினை வழங்கி வாழ்த்து தெரிவித்தனர். செங்கல்பட்டு மாவட்டத்திலேயே முதன் முதலாக உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு இங்கு மட்டும்தான் மாபெரும் கைப்பந்து போட்டி நடைபெற்றது குறிப்பிடத்தக்கது.
எஸ் ஆர் இதயவர்மன் அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறோம்.
எல்லா டீம் கேப்டனும் கொஞ்சம் மேல வாங்க, ஸ்டேஜ் எடுக்கணும்.
Das Brothers 1 love. Das Brothers 2 love.
Point for Das Brothers.
Point for Mambakkam. Point for Das Brothers 3 love.
Point for Das brothers 4-1.
அஞ்சு பேர் இந்த சைடு வந்துருங்க. ரைட் ஹேண்ட் சைடு அஞ்சு பேர். எங்கப்பா ஒன்னு ரெண்டு கேப்டனு? லெஃப்ட் சைடு போடு.
பாதி தான் தெரியுது.